சித்தார்த், உங்ககிட்ட பத்து மணி இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு மணியாக கப்புக்குள்ளே வந்து இந்த பக்கம் பாக்ஸில் விழுற மாதிரி உருட்டி விடணும். ஓகேவா? ரெடி. மணி எடுத்து உருட்டி விடுங்க. கப்புக்குள்ளே வரணும். Very good, super. அடுத்த மணி உருட்டி விடுங்க. Very good. அடுத்த மணி உருட்டி விடுங்க. Very good. அடுத்த மணி உருட்டி விடுங்க. விட்டுருங்க. அடுத்த மணி எடுத்து உருட்டி விடுங்க. Very good. அடுத்த மணி உருட்டி விடுங்க. அடுத்த மணி உருட்டி விடுங்க. Very good. அடுத்த மணி உருட்டி விடுங்க. அடுத்த மணி உருட்டி விடுங்க. அடுத்த மணி உருட்டி விடுங்க. சித்து, எத்தனை மணி கப்புக்குள்ளே இருந்து வந்துச்சு? நாலு மணி. ஒரு மணி கீழே விழுந்துருச்சு கப்புக்குள்ளே இருந்து வந்து. அஞ்சு மணி கப்புக்குள்ளே இருந்து பாக்ஸ்க்கு வந்திருக்கு. Very good. Clap பண்ணுங்க சித்தார்த்துக்கு. யோஜனா ஸ்ரீ ரெடி. மணி எடுத்து உருட்டி விடுங்க. கோட்டுக்கிட்ட வைங்க. Very good. கோட்டுக்கிட்ட வச்சு உருட்டி விடுங்க. அடுத்த மணி எடுத்து உருட்டி விடுங்க. அடுத்த மணி எடுங்க. கப்புக்கு நேராக வச்சு உருட்டி விடுங்க. கப்புக்குள்ளே வர மாதிரி உருட்டுங்க. அடுத்த மணி உருட்டி விடுங்க. Very good. அடுத்த மணி உருட்டி விடுங்க. கப்புக்கு நேராக வைங்க, அப்போ தான் கப்புக்குள்ளே வரும் மணி. Very good. அடுத்த மணி உருட்டி விடுங்க. அடுத்த மணி உருட்டி விடுங்க. அடுத்த மணி உருட்டி விடுங்க. கோட்டு மேலே வைங்க. மணி கோட்டு மேலே வச்சு உருட்டி விடுங்க. யோஜனா ஸ்ரீ, எத்தனை மணி உருட்டிருக்கீங்க? மூணு மணி உருட்டிருக்கீங்க கரெக்டாக பாக்ஸ்குள்ளே. Very good. Clap பண்ணுங்க யோஜனாவுக்கு. நவனிதா ரெடி. மணி உருட்டி விடுங்க. அடுத்த மணி உருட்டி விடுங்க. Very good. அடுத்த மணி உருட்டி விடுங்க. அது மாதிரி கப்புக்குள்ளே இருந்து வரணும். Very good, super. அடுத்த மணி உருட்டி விடுங்க. உருட்டி விடுங்க. அடுத்த மணி உருட்டி விடுங்க. உருட்டி விடுங்க. அடுத்த மணி உருட்டி விடுங்க. அடுத்த மணி உருட்டி விடுங்க. அடுத்த மணி உருட்டி விடுங்க. Very good. அடுத்த மணி உருட்டி விடுங்க. Very good. அடுத்த மணி உருட்டி விடுங்க. Very good. அடுத்த மணி உருட்டி விடுங்க. Very good, super. Navaneetha, எத்தனை மணி உருட்டிருக்கீங்க? எட்டு மணி உருட்டிருக்கீங்க. Very good. Clap பண்ணுங்க நவனிதா. ஓகே, கப்புக்குள்ளே இருந்து எத்தனை மணி வந்துச்சு? நாலு மணி வந்துச்சா? Very good, super.